தொடர்ந்து பல ஊழல்களை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிற அறப்போர் இயக்கம், அது திமுகவானாலும் சரி அதிமுகவானாலும் சரி, யாரு எந்த தவறை இழைத்திருந்தாலும் எந்த ஊழலை எதிலே செய்திருந்தாலும் அதை வந்து பட்டவர்த்தனையாக வெளியில் வெட்ட வெளிக்கு கொண்டு வராங்க. அந்த வகையில் இப்போ மின் துறையிலும் சாலை போக்குவரத்து துறையிலும் நடைபெற்ற ஊழலை இப்போ வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து பல வருடங்களாக இது குறித்து அவங்க போராடி பேசிட்டு வராங்க. இப்போ மீண்டும் அந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது மாதிரி அறப்போர் இயக்கம், அந்த இயக்கத்துடைய செயல்பாடுகளில் ஒரு சில விஷயங்களில் நமக்கு மாறுபட்ட கருத்தாக இருந்தாலும், ஆனால் நீங்கள் சொன்னது போல் அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, அவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷனில் என்னென்ன தவறுகளை செய்கிறார்களோ அதையெல்லாம் பொது வெளியிலே கொண்டு வருவது அந்த ஒரு இயக்கம் மட்டும்தான். இன்னும் விசில் ப்ளோயர் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறு இழைத்தால் அதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக அறப்போர் இயக்கம் இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஜெயராமன் அவர்கள் பல முறை பல விஷயங்களை அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக அவர் என்ன சொல்றார், 2015 முதல் இந்த நெடுஞ்சாலைத்துறையில் நடந்த ஊழல்களை சொல்கிறார்.
ம்.
குறிப்பாக பிட்டுமேன் அப்படிம்பாங்க, அந்த தார் அதை வந்து கொள்முதல் செய்கிறது, அது தரம் பிரித்து அதை கொள்முதல் செய்கிறதுல அதில் என்னென்னா ஒரு டெண்டர் ஒன்று கொடுத்துட்றாங்க.
தார்.
அந்த டெண்டரு வந்து இவ்வளோ கேலன், இவ்வளோ ஒரு டின் இந்த இது ரேட்டு, அது ஒரு கொள்ளளவில் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
அப்படின்னா அதோடைய ரேட்டு வந்து மாறிக்கொண்டே இருக்குமா.
ஓ.
இவங்க அந்த ப்ராஜெக்டை ஒரு டெண்டர் விட்டு வாங்குறது ஒரு ரேட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 1000 ரூபா இருக்குன்னு வச்சுப்போம், ஒரு கணக்குக்கு 1000 ரூபா.
ம். ஓகே.
இவங்க அந்த ப்ராஜெக்டை தொடங்கி ரோடு போட தொடங்கினால் அது வந்து 850 ரூபாய்க்கும் இருக்கலாம்.
ஓகே.
கண்டிப்பாக விலை ஏறுவதற்கான காரணம் அதிகமாக இருக்காது, குறைவதற்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறாங்க. 850 ரூபா இல்லைன்னா 900 ரூபா இருக்குன்னா அந்த டிஃப்ரென்ஸ் 150 ரூபா 100 ரூபா, அந்த என்ன குறைந்திருக்குதோ அந்த அமௌண்ட்டை தான் நீங்கள் அந்த டெண்டர் இவங்களுக்கு கொடுக்கணும், சப்ளையருக்கு கொடுக்கணும்.
ம். ஓகே.
ஆனால் டெண்டரில் என்ன கோட் பண்ணாங்களோ அதையே இவர்கள் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்படி கிட்டத்தட்ட 750 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க.
பா.
இதை வந்து அவங்களுடைய ஆர்டிஐ தகவல் மூலம்லாம் கண்டறிந்து இது சம்பந்தமாக லஞ்ச ஒழிப்புத்துறையும் குறிப்பாக இந்த திருச்சியை மையமாக கொண்டு இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறையில் இந்தந்த அதிகாரிகள்லாம் தவறு செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க துறை ரீதியான அவங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு லெட்டர்லாம் எழுதுகிறாங்க. டிவிஎஸ்சின்னு சொல்லுவோம், விஜிலன்ஸ் கமிஷன்லேருந்து அவங்க அனுப்புகிறாங்க.
ம்.
2021 செக்ரட்டரிக்கும் அனுப்புகிறாங்க நெடுஞ்சாலைத்துறை, அப்புறம் கவர்மெண்ட்டோடைய செக்ரட்டரி உங்களுக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா இல்லையா அப்படிங்கிறத அறப்போர் இயக்கம் தொடர்ச்சியாக அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு, அவருக்கு வந்து பிஏவாக ஜெயசேகருங்கிறவர் இருக்கார். அவர் வந்து இந்த ஊழலில் ஈடுபட திருவண்ணாமலை மண்டலத்தில் அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் மீதும் இந்த குற்றச்சாட்டு இருக்குங்கிறதுனால துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு தொடர்ச்சியாக அறப்போர் இயக்கம் வலியுறுத்தி வந்ததுனால ரிட்டையர்மெண்ட் ஆகும் பொழுது அவர் மீது கண்டிஷன் ரிட்டையர்மெண்ட்டு அவருக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க.
ம்.
இவருக்கு கண்டிஷன் ரிட்டையர்மெண்ட்டு கொடுக்கும் பொழுது எப்படி பண்ணாங்களோ அதே நேரத்தில் வேறு எந்தெந்த அதிகாரிகள்லாம் தவறு இழைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பணும்ல. ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லிடுச்சு தவறு நடந்திருக்கு அப்படின்னு, வேற யாருக்குமே அனுப்பலை. ஆனால் மாறாக அந்த துறையிலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபா வந்து ரெக்கவர் பண்ணிட்டோம் அந்த டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டு முறைகேடுன்னு சொன்னீங்க. ஏன் ஒருத்தன் திருடிட்டான், நான் 100 ரூபா திருடினேன் 75 ரூபா கொண்டாந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னால் அது திருட்டே இல்லாமல் ஆயிடுமா? கிட்டத்தட்ட 1131 பேர் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. இதை வந்து அறப்போர் இயக்கம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது. இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு தொடர்ச்சியாக அவங்க ஃபாலோ பண்ணுறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு இண்டிபெண்ட் கமிட்டி ஒன்று அமைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அந்த இண்டிபெண்ட் கமிட்டி என்னடான்னா, செல்வராஜ் IAS அவர் இருக்கிறாரு, அப்புறம் சிபி சக்கரவர்த்தி செந்தில்குமார்னு ஒருத்தர், ஆதித்ய செந்தில்குமார்னு ஒருத்தர், அப்புறம் KP Sathyamoorthy. இதில் என்னன்னா, செல்வராஜுங்கிற ஒரு IAS என்னன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார்.
ஓ
அவருக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் அவர் ரீசெண்டாக ஒரு ப்ரொமோஷன் அவருக்கு கிடைக்குது என்னென்னா, தமிழ்நாடு ரோடு செக்டாரில் ப்ராஜெக்ட் இதில் அவருக்கு பதவி கிடைக்குது.
ஓ
இந்த KP சத்தியமூர்த்திங்கிறவர் என்ன சீஃப் இன்ஜினியராக இருக்கார். அவர் பொதுப்பணித்துறைக்கு கீழே வராரு. இவங்க ரெண்டு பேருமே ஏவா வேலு அவர்களுக்கு ரிப்போர்ட் பண்ணும்.
ரிப்போர்ட். ஓகே
ஒரு சம்பந்தப்பட்ட துறையின் மீது குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது அந்த துறை சார்ந்தவர்களே அந்த இண்டிபெண்ட் கமிட்டியில் இருக்கும் பொழுது எப்படி நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் அறப்போர் இயக்கம் கேட்டிருக்காங்க. அவர் சொல்லும் பொழுது இன்னொன்று சொல்றாரு என்னன்னா, கரூர்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் யார் அங்கே கோல வச்சுனான்னு. அங்கே ரோடு போடாமலே வந்து ஒரு கான்ட்ராக்டர் இருந்தாராம் சங்கரானந்தன்.
ஓகே.
அவருக்கு ரோடு போடாதவருக்கே பணம் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு துறை ஏன் அப்படி பண்ணுதுன்னா தெரிஞ்சிருக்கும் யார் இதற்கான பெனிஃபிட் அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ இவர்களெல்லாம் தான் காப்பாற்றப்பட்டிருக்காரு. இது 2015லேருந்து இந்த ஊழல் நடந்திருந்தா கூட இந்த அரசும் நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த ஊழல் செய்தவர்களை பற்றின டேட்டாவை வச்சுக்கிட்டு அவங்கள் மூலமும் சில விஷய காரியங்களை சாதித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசும் அப்படிங்கிறது தானே அதில் தெரியுது. அதனால தான் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அறப்போர் இயக்கம் சொல்லுது. நீங்கள் சொன்னது மாதிரி இது வந்து நெடுஞ்சாலைத்துறை. அதுக்கப்புறம் மின்துறையில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதுல சப்ஸ்டாண்டர்டாக வாங்கியிருக்காங்க. அதுலேயும் டெண்டர் கோட் பண்ணது. அந்த டெண்டரே வந்து என்னென்னா செட்டிங் டெண்டர் அப்படிங்கிறாங்க. என்னென்னா இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு, அதாவது ஒரு டெண்டரில் கண்டிப்பாக 3 கம்பெனி பார்ட்டிசிபேட் பண்ணோம். அந்த 3 கம்பெனி இவங்களே ஐடென்டிஃபை பண்ணி நீ ஒரு ரேட்டை கோட் பண்ணி, நீ ஒரு ரேட்டை கோட் பண்ணி, நீ ஒரு ரேட்டு, ஏன்னா 3 பேர் அந்த டெண்டரில் பார்ட்டிசிபேட் பண்ணலைன்னா அந்த டெண்டரே இதாகிடும், டிஸ்குவாலிஃபை ஆகிடும். திரும்ப வேற ஒரு டெண்டர் தான் விடணும். ஸோ இது நடக்காமல் இருக்கிறதுக்காக இவங்களே செட்டிங்காக ரேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ரேட்டுக்கு கோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆளுக்கு L1க்கு ஓகே ஆகிடும். இந்த செட்டிங் டெண்டர் சம்மந்தமான பேப்பர்கள் வந்து செந்தில் பாலாஜி வீட்டில் இருந்தது. அந்த இதை எடுத்துட்டு வந்து ஒப்பந்ததாரர்களோடு சேர்ந்து கோல்மால் வேலை செய்தவர் காசி அப்படிங்கிறவர். அந்த காசியின் மீது இந்த அரசு இப்போது வரை ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிறத இந்த அறப்போர் இயக்கம் கேள்வி கேட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்போ தினமலரில் இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கு. மின் வாரியத்திற்கு கிட்டத்தட்ட 13,811 கோடி இழப்பு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்னடா இழப்பு அப்படின்னா, கடந்த நிதியாண்டில், அதாவது 22-23 இதில் பார்த்தீங்கன்னா 60,505 கோடி ரூபாய் மின்கட்டணம், அதனால் வந்த வருவாய். அதுக்கப்புறம் மானியம் நிலுவைத் தொகை அது வந்து 1,776, இதர வருவாய் 5,398, தமிழக அரசுடைய மானியம் 12,688, ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 80,367 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்திருக்கிறது மின்துறைக்கு. சரி, செலவு எவ்வளவு அப்படின்னா 51,460 கோடி ரூபாய் மின் கொள்முதல், கரண்ட் வாங்கினதில். இவங்க நிறைய ரேட்டு ஜாஸ்தி பண்ணி பிஜிஆர்லாம் வாங்கினாங்க அப்படிங்கிறது தானே அண்ணாமலை போன்றவர்கள் குற்றச்சாட்டு. அதே மாதிரி ரினியூவபிள் எனர்ஜி, காற்றாலை மின் சக்தியை எவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க, அந்த டிஃப்ரென்ஸு அதெல்லாம் இருக்குது. இப்படி வாங்கினதில் 51,000 சுச்சம். அதுக்கப்புறம் வழித்தடம் அமைப்பது அதெல்லாம் சேர்த்து இவ்வளவு. அதுக்கப்புறம் கிரியேஷன், அதாவது மின் உற்பத்தி தயாரிப்பு அதுக்கு வந்து 22,407 கோடி ரூபாய் செலவு. அப்புறம் கடன்களுக்கான வட்டி, ஏற்கனவே அந்த மின்துறை வாங்கிய கடனுக்கு கிட்டத்தட்ட வட்டி மட்டுமே 6,359 கோடி ரூபா கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு அது வந்து 10,701 கோடி. ஆக மொத்தம் எவ்வளோடானா 94,178 கோடி.
அப்படின்னா இழப்புங்கிறது அதாவது வருவாயை விட செலவு அதிகம், அதுதான் டிஃப்ரென்ஸ். என்ன சொன்னாங்க, 13,811 கோடி ரூபாய் இழப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இழப்பை எப்படி சரி கட்டுவாங்க? அதுக்கு தான் வந்து இப்போ 100 யூனிட் மின்சாரம் மானியம் அந்த இலவசம் அப்படிங்கிறத மாற்றுவதற்கு பல விஷயங்கள் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் மின் கட்டண உயர்வு எப்படி ஏற்றுறாங்கன்னு பார்க்குறோம். காமன் மீட்டரையே கூட இவங்க வந்து கமர்ஷியல் இதாக மாற்றின அந்த விஷயங்கள், இப்படியெல்லாம் மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒழுங்காக மின்சார கட்டணம் செலுத்தி கொண்டு இருக்கிற, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இவங்க பண்ணக்கூடிய பல தில்லுமுள்ளுகள், பல முறைகேடுகள், இதற்கெல்லாம் யார் மேலே தலையில விடியுது? சாதாரண மின் பயனாளர்கள் மீது தான் விடியுது அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஊழலையும் அறப்போர் இயக்கம் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. சரி, இதெல்லாம் சொல்லும் பொழுதே கே அண்ணாமலை, பாஜகவுடைய அண்ணாமலை போகிற போக்கில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது எந்த மீடியாக்களும் இப்போது வரை பேசலை. என்னென்னா, இப்போ சொல்கிறாங்க வந்து கல்வியில் வந்து தமிழ்நாடு தாங்க கிங்கு, இந்தியாவுக்கே வழிகாட்டுது, முதன்மை மாநிலமாக இருக்குது, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டானான்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படி அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் ரைட்டு. ஆனால் ஸ்கூல் எப்படி இவங்க நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அப்படிங்கிறத அரசு பள்ளியில் கொண்டு வரணும் அப்படின்னு, இது வந்து ஒரு 1000 கோடி ரூபாய் பட்ஜெட். இதை தான் வந்து டெல்லியில் போய் பார்த்துட்டு வந்து டெல்லி மாதிரியே நான் இங்கே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்னு கொண்டு வந்தாங்க. இந்த 1000 கோடி ரூபா ப்ராஜெக்டு யார்கிட்ட? தமிழகத்திலே எவ்வளோ நிறுவனங்கள் இருக்குது, எல்காட்டுங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது, அதுக்கு கொடுக்காம டெண்டரு கேரளாவை சேர்ந்த Kerala state electronic development corporation கெல்ட்ரானுக்கு ஏன் கொடுத்தார்கள் அப்படிங்கிற கேள்வியை அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்கிறார். காரணம் என்னன்னா, இந்த திட்டத்தில், இந்த ஸ்மார்ட் வகுப்பு அந்த கிளாஸ் ரூம் திட்டத்துக்கு மத்திய அரசுடைய பங்களிப்பும் இருக்கிறது. சமக்ரக சிக்ஷா ப்ரோக்ராம் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் அடிப்படையில் மத்திய அரசும் தனது பங்களிப்பை கொடுக்கும் பொழுது இந்த போன்ற டெண்டர் விஷயங்கள்ல ஏன் கேரளா எல்காட்டுக்கு கொடுக்காம ஏன் கெல்ட்ரானுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். பல மாநில அரசுகள் இலவச பேருந்து பயணம் அப்படி இப்படின்னு நிறைய இலவச திட்டங்கள் அறிவிக்கிறதுனால நிதி பற்றாக்குறை ஏற்படுது, நிதி சுமை அந்த அரசுகளுக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஒரு இன்டர்வியூவில் மோடி சொன்ன பொழுது அதை கிண்டலாக பேசி சமூக வலைதளங்களில் பதிவு போட்டிருந்தார் PTR Palanivel Thiagarajan. அவருக்கு பதில் ஏற்கனவே அண்ணாமலை சொல்லியிருந்தால் கூட இந்த விஷயத்தோடு சேர, ஏன்னா இந்த எல்காட்டு இந்த ஐடி இந்த இதில் வந்து அமைச்சராக இருக்கக்கூடியவர் PTR Palanivel Thiagarajan. ஆட்சிக்கு வந்த 2 வருடங்களிலேயே திமுகவுடைய முதன்மையான குடும்பம் 30,000 கோடிக்கு மேலே சம்பாரிச்சிருக்காங்க, அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிய ஒரு ஆடியோ.
அது குறித்து இப்போது வரை வழக்கு போடலை. அது வந்து இது பண்ணிட்டாங்க, டாக்டர்டு ஆடியோ அப்படி இப்படின்லாம் சொன்னாங்களே தவிர அது சம்மந்தமாக எந்த வழக்கும் போடலை. ஆனால் அந்த ஆடியோ வந்த பிறகு ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் துறை மாற்றப்பட்டாருங்கிறது இருக்கும். ஒரு குடும்பத்தில் இப்படி நடந்ததுன்னு ஒரு உண்மையை சொன்னதற்காகவே அமைச்சர், தான் பொறுப்பு வகித்த முக்கியமான அமைச்சர் இதிலிருந்து மாற்றப்பட்ட பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இப்பொழுது அவரது துறையிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இது குறித்து வாய் திறப்பாரா, இல்லை இந்த துறையிலிருந்து நம்மளை துரத்திடுவாங்க அப்படிங்கிறதுனால பேசாமல் இருக்க போகிறாரா அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்கிறார். மிக சரியான கேள்வியை. அந்த கேள்வியைத்தான் நாமளும் கேட்கிறோம்.